கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் எல்லாருமே செல்லமாக கூப்பிடுற ஒரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KP சுந்தராம்பாள் அவர்கள். அவங்களோட பிறந்த நாள் இன்று அக்டோபர் 11 1908ஆம் ஆண்டு வந்து பிறக்கிறாங்க. நிறைய பேருக்கு அவங்க வந்து சினிமாவில் சாதிச்சது, பாடினது அப்படின்றது மட்டும்தான் தெரியும். அதை தவிர்த்து அவங்க சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தாங்க, என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பார்த்துடலாம். 1908 கிருஷ்ணசாமிக்கும் பாலாம்பாள் அவர்களுக்கும் வந்து ஒரு பெண் குழந்தையாக பிறக்கிறாங்க நம்ம கேபி சுந்தராம்பாள் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து காலப்போக்கில் கொஞ்ச காலத்துலேயே அவங்க அப்பாவை இழக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தின் வறுமை, அம்மாவை சப்போர்ட் பண்ணணும், சகோதர சகோதரிகளை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டே பேரலாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய திறமையான பாட்டு, அந்த பாட்டை வந்து பாடி ட்ரெயினில் பிச்சை எடுக்கிறாங்க. இப்போ வந்து நடேச ஐயர் அப்படின்ற ஒருத்தர் இவங்க நல்லா பாடுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நாடக கம்பெனியில் சேர்த்து விடுறாரு. அவங்க அங்கேருந்து படிப்படியாக முன்னேறி அங்கே வந்து ஒரு நல்ல உயரத்துக்கு போகும்போது அவங்க வந்து ஒரு துணையை தேடுறாங்க. துணையை தேடி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. காலம் எவ்வளோ வந்து மோசமாக அமையுது பாருங்களேன். கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அந்த துணையும் வந்து அவருக்கு 28 வயசு இருக்கும்போது இறந்துடுறாரு. இவங்களுக்கு அப்போ 25, தந்தையே இழந்துடுறாங்க, கணவரே இழந்துடுறாங்க. அப்படின்னும் போது ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எந்த துறைக்கும் வராமல், அதாவது வெள்ளை நிற புடவையை கட்ட ஆரம்பித்தாங்க. அப்புறம் எந்த ஆண்மகன்களோடும் சேர்ந்து நடிக்க மாட்டேன் நாடகத்துலேயும் சினிமாலையும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது நல்ல முடிவா இல்லையா அப்படின்றது அப்போ இருந்த தருணத்தில் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு அடுத்தது நிறைய இடத்துல வந்து நாடகங்கள் போடுறாங்க. ஸ்பெஷலாக வந்து கொழும்பு மாதிரி ஸ்ரீலங்கா கொழும்பு நகரத்துலேயும் தமிழ்நாட்டையும் மாறி மாறி நாடகங்கள் போடுறாங்க. அப்படி வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகுறாங்க. ஸோ இது மட்டும்தான் இவங்களோட வாழ்க்கையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது அரசியலையும் ஈடுபடுறாங்க காங்கிரஸில். ஆமாம், காமராஜர் ஐயா அவர்களோட சேர்ந்து காங்கிரஸில் வந்து நிறைய தீண்டாமை, கதர் இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறாங்க. எஸ், 1958 தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் வந்து இவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இது நடந்துகிட்டே இருக்கும்போது பேரலாக இவங்க பாடின பாடல்கள் அப்புறம் நிறைய விஷயங்களுக்காக 1970 இவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருதும் கிடைக்குது. ஸோ எல்லாரும் வந்து இவங்க எதில் ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அது மட்டும் கிடையாது. இவங்க கந்தன் கருணை, திருவிளையாடல் இந்த மாதிரி படத்தில் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. பட் ஔவையார் அப்படின்ற ஒரு படத்தில் 48 பாடல்களில் 30க்கும் மேற்பட்ட பாடல்கள் இவங்க மட்டுமே பாடியிருக்காங்க. KP சுந்தராம்பாள் அவர்கள், அவர்களுடைய பிறந்த நாள் இன்று அக்டோபர் 11 1908. நம்ம சார்பாக இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் Karthick RaviChandran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.